ஹலோ ஹாய் மக்களே, நான் உங்கள் Scottish Tamilan. என்னது யூகேல சினிமா பார்க்க வெறும் 4 பவுண்டா? ஆமாங்க, யூகேல சினிமா பார்க்க வெறும் 4 பவுண்டு தான். அது எப்படிங்கிறது நான் இந்த வீடியோவோட கடைசியில் சொல்கிறேன். ஸோ அந்த வீடியோவை கண்டினியூஸாக பாருங்கள். இந்த வீக் வேறு நிறைய படம் ரிலீஸ் ஆகிருக்கு. பர்டிகுலர்லி சூர்யாவோட ரெட்ரோ ஹிட்டுன்னு சொன்னாங்க. ஸோ நான் இன்றைக்கி இந்த கோடு யூஸ் பண்ணி இன்றைக்கி ஈவினிங் புக் பண்ணியிருக்கேன். போயிட்டு வந்துட்டு ரிவ்யூ, படம் எப்படி இருக்குன்னு நான் ரிவ்யூ போடுறேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனுக்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிக்கெட் எப்படி க்ரியேட் பண்ணுறதுனா, உங்ககிட்ட 3 மொபைல் இருந்ததுன்னா 3 ப்ளஸ்னு ஒரு ஆப் இருக்கும். அதில் போயிட்டு சினி வேர்ல்டு சினிமா டிக்கெட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் போய் நீங்கள் கோட் ஜென்ரேட் பண்ணிக்கலாம். ஒரு மொபைல் ஆப்புக்கு ஒரு டிக்கெட் தான் க்ரியேட் பண்ண முடியும். பட் யூஸ்வலி நீங்கள் இதே சினி வேர்ல்டு ஆப்பில் போய் நீங்கள் டிக்கெட் க்ரியேட் பண்ணணுன்னா வெரி எக்ஸ்பென்சிவ், ஆல்மோஸ்ட் 14-15 பவுண்ட்ஸ் வரும். ஸோ நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா 3 மொபைல் கோடு யூஸ் பண்ணியிருக்கேன், வெறும் 4 பவுண்டு தான் எனக்கு வந்திருக்கு. இதே நான் டேரெக்டாக வெப்சைட்டில் புக் பண்ணால் 14 pounds. So almost 10 pounds கிட்ட நீங்கள் சேவ் பண்ணலாம் ஆக்சுவலி இந்த கோடு யூஸ் பண்ணிங்கன்னா. ஈவன் லாஸ்ட் மந்த் வரைக்கும் வெறும் 3 பவுண்ட்ஸ் தான், இப்போ தான் 4 பவுண்ட்ஸாக இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க நிறைய பேர் யூஸ் பண்ணுறதுனால நினைக்கிறேன். பட் இந்த டிக்கெட் நீங்கள் க்ரியேட் பண்ணுறதுக்கு ஒரு ட்ரிக் இருக்குது. அது என்னங்கிறது நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஹாய்ன்னு பிங்க் பண்ணுங்கள். அந்த ட்ரிக் என்னங்கிறது நான் சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு ஈஸியாக டிக்கெட் கிடைக்கும் மற்றவங்களோட கம்பேர் பண்ணும்போது. Thank you guys, cheers, bye.